குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது சக்தி பீடம் வாயிலாக டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம துளாராசி லக்ன நேயர்களுக்கான இந்த டிசம்பர் மாதத்தினுடைய பலன்களை நம்ம விரிவாக பார்த்துருவோம். நேயர்களே, இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்க, புதுசாக வந்திருக்கிறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, அப்போது இந்த மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். முதல்ல ஒரு மாத பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த மாதம் அந்த குறிப்பிட்ட ராசி லக்னத்துக்கு எந்தெந்த கிரகங்கள் எப்படி எப்படி இருக்குன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம கிரக நிலைகள் அப்படின்னு எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா துலா ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு இந்த மாதம், அதாவது டிசம்பர் மாதம், உங்களுடைய ராசி, அதாவது உங்களுடைய ராசியில பன்னெண்டாம் இடத்த அதிபதியான புதன் உங்களுக்கு வந்து இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த மாதத்தினுடைய இரண்டாவது பாதி, அதாவது பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு வந்து சூரியன் மற்றும் சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகமும் தனுசுக்கு போயிடுறாங்க, மூணாம் இடம். அது மாதிரி இந்த மாதத்துல முழுமைக்குமே இரண்டாம் இடமான விருச்சிகத்துல செவ்வாய் சஞ்சாரம் பண்றாரு. கும்பராசி, அதாவது ஐந்தாம் இடமான கும்பத்துல உங்களுடைய ராசிக்கு ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. ஆறாம் இடமான மீனத்துல சனி பகவான் வக்ரமா சஞ்சாரம் பண்றாரு. அதே போல உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான கடகத்துல குரு பகவான் வக்ர நிலையில் சஞ்சாரம் பண்றாரு. இரண்டாவது பாதி, அதாவது பதினாறாம் தேதிக்கு பிறகு குரு பகவான் மிதுன ராசிக்கு போய், அதாவது பின்னோக்கிய நிலையில போய் வக்ரமா சஞ்சாரம் பண்றாரு இந்த மாதம் முழுமைக்கும். உங்களுடைய பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சாரம் பண்றாரு சிம்மத்துல. இதுதான் இந்த மாதம் உங்களுக்கான கிரக நிலைகள். இப்போ பலன்களை பார்த்துடலாம். இந்த மாதம் முழுமைக்கும் உங்களுடைய ராசிநாதன் பெரும்பாலும் இரண்டு மற்றும் மூன்றாம் வீடுகளில் சஞ்சாரம் பண்றாரு. விரையாதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. So travel, foreign trip, foreign படிப்பு, ஃபாரின்ல இருந்து பணம் வர்றது, ஃபாரின்ல வேலை பார்க்குறவங்கள அவங்களோட ஃபாரின்ல ஏதாவது ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்காக ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி விசா வர்றதுக்காக வெயிட் பண்ணுறது, ஃபாரின் போகிறது. இல்லை ஃபாரின் இல்லைனாக்கா இப்போ நீங்கள் இந்த தமிழ்நாட்டில் இருக்கீங்க, ஹைதராபாத், பெங்களூர் இந்த மாதிரி வேற பாஷை பேசுகிற ஊருக்கு போகிறது, அங்கே வேலை கிடைக்கிறது, அங்கே இருக்கிறவங்கள பார்க்க போகிறது, இந்த மாதிரி ஒரு பயணம், வெளியூர், வேற்று மொழி, வேற்று பாஷை பேசுகிற மக்கள், இந்த மாதிரியான தொடர்புகள் இந்த மாதம் உங்களுக்கு நிறைய இருக்கும். கண்டிப்பாக பயணங்கள் அதிகமாக இருக்குங்க. சிறு தூர பயணங்களாக இருந்தாலும் சரி, பெரிய ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பயணங்கள் இந்த மாதம் கண்டிப்பாக இருக்கும். சுக ஸ்தானாதிபதி சனி ஆறாம் வீட்டில் வக்ரம் பெற்றிருக்காரு. ஆரோக்கிய செலவுகள் குடும்பத்தில் இருக்கும். அது உங்களுக்கா இருக்கலாம், உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக இருக்கலாம். இருந்தாலும் பயப்பட வேண்டியதில்லை. ஒன்றும் கையை மீறி போய் பெரிய செலவெல்லாம் வந்துடாது, அது மாதிரி பெரிய பாதிப்புகளும் வந்துடாது. நீங்கள் அதனால பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கடன் முடிவுக்கு வரும். அது நகை கடனோ, வீட்டு கடனோ, தனிநபர் கடனோ, இல்லை வேற ஏதாவது கடன் எதுவாக இருந்தாலும் கடன், லோன் அப்படின்றது உங்களுக்கு ஒரு வந்து லோன்னால இருந்த பிரச்சனைகள் முடிஞ்சு ஒரு ஒரு நல்ல ஒரு க்ளோஷர் உங்களுக்கு இருக்கும்.
அதே மாதிரி லோன் ஏதாவது நல்ல விஷயங்கள், வீடு வாங்குறது, ப்ராப்பர்ட்டி வாங்குறது, தொழில் இது பண்றது, எக்ஸ்பேன்ஷன் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு லோன் வேணும்னாலும் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். ஸோ லோன் கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு நற்பலன் கண்டிப்பா இருக்கு. அடுத்து ரொம்ப காலமா குடும்பத்துல இருந்த பிரச்சனை, சண்டை, மனஸ்தாபம், ஒருத்தவங்களோட ஏற்பட்ட அது அது காதலர்களா இருக்கலாம், ஃபேமிலியா இருக்கலாம், புருஷன் பொண்டாட்டியா இருக்கலாம், இல்லை அப்பா அம்மாவா இருக்கலாம், இல்லை மாமனார் மாமியாரா இருக்கலாம். இந்த மாதிரி உறவுகள்ல இருந்த ஒரு மனஸ்தாபம்ன்றது விலகி இப்போ இந்த மாதம் ஓரளவுக்கு ஒரு பேசுற டேர்ம்ஸ்க்கு வர்றதுக்கான அமைப்புகள் நிறைய இருக்கு. பிள்ளைகளுடைய படிப்பு செலவு மற்றும் சின்ன குழந்தைங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்துக்காக ஆரோக்கிய செலவுகள் இந்த மாதம் இருக்கும். திருமண அமைப்பு, உங்களுடைய உங்களுக்கான திருமணம் சார்ந்த, அதாவது துளாராசி லக்னத்துல நீங்க கல்யாணம் பண்ற வயசுல இருக்கீங்க, வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு நெருங்கிய சொந்தம் மூலமாக ஒரு வரன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமணத்திற்கான பிராப்தம் நல்லா இருக்கு. திருமண பிராப்தம் ஒரு சிறப்பான ஒரு முறையில திருமணம் அமையறதுக்கான ஒரு அமைப்பு இருக்கு. ஸோ இந்த காலகட்டங்களில் திருமண பேச்சு எடுக்கிறதோ, ஜாதகங்கள் கொடுக்கறதோ, நிச்சயங்கள் பண்றதோ, நீங்க வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து ஒரு சம்மதம் அல்லது பொண்ணு வீட்டுக்கு ஒரு சம்மதம் செய்யறதோ, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க தாராளமா செய்யலாம். செஞ்சா அந்த காரியங்கள் அது ஸ்மூத்தா போகும். வக்ர கிரகமான குரு குரு வக்ரமா இருக்காரு. பத்தாம் இடமான கடகத்துல பயிற்சியாற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டம், இந்த மாதம் முதல் பாதி வேலை பார்க்குற இடத்துல கவனமா இருங்க. பதினஞ்சு இருபது தேதிக்குள்ள வேலையில கவனம். வேலை மாத்துறது, டிரான்ஸ்ஃபர் அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது வந்துச்சுன்னா கூட நீங்க எதுவும் சண்டை கிண்டை போடாம, இல்லை எனக்கு வேலை வேணாம், டிரான்ஸ்ஃபர்லாம் நான் எடுத்துக்க மாட்டேன்னாம இப்போதைக்கு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இந்த வக்ர நிலை முடிஞ்சு ஜனவரி போல நீங்க பேசிக்கலாம். அதுக்கு அதுக்கு ஏதாவது மாற்று ஏற்பாடுகள் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ நீங்க வந்து எனக்கு நான் டிரான்ஸ்ஃபருக்குலாம் ஒத்துக்க மாட்டேன், எனக்கு வேற வேலை போறேன் நான், எனக்கு வேற வேலை வேணும்னு நீங்க ஏதாவது செயல்கள் செய்தீங்கன்னா, முயற்சிகள் எடுத்தீங்கன்னா இப்போ வந்து அது உங்களுக்கு வேலையை விட்டு தூக்கக்கூடிய அல்லது நீங்களாவே வேலையை விட்டு நீங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுவிடும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பணம் கொடுக்கல் வாங்கல கவனமா இருங்க. மஞ்சள், தங்கம், இந்த தங்க அடகு கடைகள், நகை கடைகள், தங்க ஆசாரி வேலை செய்யறவங்க, கோல்டு அப்ரைசர்ஸு, கோல்டு லோன்ல வேலை பார்க்குறவங்க, பேங்குகளில் வேலை பார்க்குறவங்க, ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட துறைகள், சிட் ஃபண்ட்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்ல வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லாருமே பணம் புழங்கக்கூடிய அந்த பண விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் அதிக கவனமா இருங்க. ஏன்னா பணப்புழக்கம்ன்றது உங்களுக்கு சில நேரங்களில் இந்த மாதத்துல எதிர்பாராத மனஸ்தாபத்தையோ அல்லது நல்ல உறவுகளில் விரிசலையோ ஏற்படுத்திடும். குடுக்கல் வாங்கலையுமே உங்களுடைய சொந்த பந்தத்தோட குடுக்கல் வாங்கல் விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமா இருங்க. நட்பு ரீதியா இருந்தா கூட குடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் அதிக கவனத்தோட நீங்க இருக்கணும். பணம் கொடுத்து வாங்குறது, அது குறிப்பா ஒரு பெரிய தொகைகள்லாம் வாங்குறதுல கவனமா இருங்க. ஆல்ரெடி கொடுத்து பணம் வராம வெயிட்டிங்ல இருக்குதுன்னா நீங்க இந்த மாசத்துல போய் நிச்சயமா கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க. ஆனா கண்டிப்பா அது வந்து ஒரு மனஸ்தாபத்தோட வாங்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பா பணம் தான் முக்கியம், பணம் கிடைச்சா போதும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா இந்த மாசத்துல நீங்க போய் ட்ரை பண்ணா கிடைச்சிடும்.
ஆரோக்கியத்தில் நான் முன்னமே சொன்னேன், சிறு சிறு செலவுகள், ஆரோக்கிய செலவுகள் இந்த மாதத்துல இருக்கும். ரொம்ப பயப்பட வேணாம், பய பயப்படுற அளவுக்கு எதுவும் இல்லை. கண் பார்வைகள், நரம்பு சம்பந்தமான கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கண் பார்வைக்கு ஒரு கண்ணாடி போடுறது, ஒரு ஒரு லேசிக் பண்றது, ஒரு டாக்டர்கிட்ட ஒரு செக் பண்றது, இந்த மாதிரி ஒரு அமைப்புகள் உங்களுக்கு வந்து சின்ன பிள்ளைங்களா இருந்தால் கண்ணாடி போடுறதுக்கான அமைப்புகள் ஏற்படலாம் துளாராசி லக்னக்காரங்களுக்கு இந்த மாதத்தில். அதிக உடல் சூடு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து நிறைய சூட்டை தணிக்கக்கூடிய உணவுகளை, பழக்க வழக்க பதார்த்தங்களை அதிகமாக சாப்பிடணும். ஜீரண கோளாறுகள், வாயு தொல்லைகள் இருக்கும். கொஞ்சம் நீங்கள் வந்து நல்ல நார் சத்து மிகுந்த உணவு, அதே மாதிரி ச உணவுல வந்துட்டு வாயுவை போக்கக்கூடிய சுக்கு, பெருங்காயம், இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கிறது நல்லது. இந்த மாதம் வேற எந்த பெரிய பிரச்சனைகளும் இல்லை. மற்றபடி கல்வியோ, குடும்ப விஷயங்களோ, குடும்ப செலவுகளோ, வீடு வாகனங்கள் வாங்குறது, விற்கிறது, போக்குவரத்து, இந்த மாதிரி விஷயமான அமைப்புகள்லையோ வேற எந்த பாதிப்புகளும் இல்லை. இந்த மாதம் ஓரளவுக்கு சிறப்பாக தான் இருக்கு. இந்த மாதம் நீங்க வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் லட்சுமி நரசிம்மர். அனுகூலமான எண்கள் ஆறு, பதினைந்து, இருபத்தி நாலு. ராசியான நிறம் வெள்ளை. அனுகூலமான திசைகள் தென்மேற்கு மற்றும் மேற்கு திசை.